Thirukkural அதிகாரம் முப்பத்தைந்து. துறவு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். எந்த எந்த பொருள்களின் மேல் விருப்பம் இல்லாதவனாய் விலகுகிறானோ அவன் அந்த அந்த பொருள்களால் துன்பப்படமாட்டான். வேண்டினுண் தாக துறக்க துறந்தபின் ஈண்டியற் பல பல. பொருள்களின் மீதுள்ள பற்றை துறந்தபின் வந்து சேரும் இன்பங்கள் பல இன்பங்களை விரும்பினால் துறவு கொள்க. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய வெல்லாம் ஒருங்கு. ஆசைகளை பிறப்பிக்கும் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும். அவற்றை அடக்குவதற்கு தனக்குரிய அனைத்தையும் விட்டு விட வேண்டும். இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. இனியும் பிறப்பது கூடாது என்று பிறப்பையே அறுக்க முயன்றவர்க்கு அவரது உடம்பே அதிகம். நிலைமை இப்படியிருக்க உடம்பிற்கும் மேலான சுமை எதற்கு? யானென தென்னும் செருக்கறுப்பான் வானோர்க்குயர்ந்த உலகம் புகும். உடல் பற்றி நான் என்றும் பொருள் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடா தவர்க்கு. ஆசைகளை பற்றிக்கொண்டு விட முடியாமல் இருப்பவரை துன்பங்கள் பற்றிக்கொண்டு விடமாட்டா. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்ற எவர். ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே.
பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. ஆசை ஏதும் இல்லாதவனாகிய இறைவன் மீது ஆசை கொள்க. அவன் மீது ஆசை கொள்வது நம் ஆசைகளை விடுவதற்கே.